அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு காலம் முழுவதும் ஆறாத காயங்களை நெஞ்சில் சுமக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் முடிவதற்குள் இவை அனைத்தும் நிச்சயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சப்தமஸ்தானமாகிய ஏழில் அமர்கிறார். எல்லா வகையிலும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய மிக சிறப்பான வலுவான அமைப்பில் குரு பகவான் அமர்வது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தும் எளிதில் கைகூடுவதோடு பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்கள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேளையாக உறுதியாகவே அமைகிறது. எனவே இந்த தருணத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் குரு பகவான் சப்தமத்தில் உச்சபலம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியை வலுவாக பார்க்கிறாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை ஜென்மராசியின் மீது கிடைப்பது பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் திட்டவட்டமாக நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நேரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது சப்தமஸ்தானம் என்பதால் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். காலம் முழுவதும் ஆறாத காயங்களை நெஞ்சில் சுமக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவற்றில் மிக சிறப்பான மாறுதலை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பகவானினுடைய சஞ்சார அமைப்பு அதிசாரமாக உச்சம் பெற்று நவம்பர் பதினொன்றாம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புகிறார். எனவே இந்த வேளையில் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான பல பல காரியங்களை மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. திட்டமிடுதலை காட்டிலும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து வளர்ச்சி பெறக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள். குருபார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல இடங்களை வலுப்படுத்துவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் காரிய தடைகளும் சிரமங்களும் விலகி அடுத்தடுத்து முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் விலக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனி வீரியஸ்தானத்தில் வக்ரகதியில் வலம் வருகிறாருங்க. ராசியின் அதிபதியான சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பது சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக பூர்த்தியாக கூடிய வகையில் அவர் வக்ரம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் உறுதியாகவே விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி அபரிவிதமாக வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியான சனி பகவானின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் அபரிவிதமாகவே கிடைக்க இருக்கிறது. சனியினுடைய சஞ்சார அமைப்பு என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதோடு நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல காரிய தடைகள், சிரமங்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்தும் நிச்சயமாக நடைபெறக்கூடிய சிறப்பான வேளையாக அமைய போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனஸ்தானமாகிய ரெண்டில் ராகு வலம் வருகிறார். அஷ்டமஸ்தானத்தில் கேது வலம் வருகிறார். ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களையும் நெருக்கடிகளையும் தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எந்த விதமான காரிய தடைகளாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. குறிப்பாக இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. அஷ்டம பாதிப்புகள், தடைகள் அனைத்தும் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே அமைகிறது.
கிரகமான ராகு கேதுவின் அமைப்பு சாதகமற்ற அமைப்பு என்றாலும் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக லாபத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல காரியங்கள் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் லாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமம், சிக்கல் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமான சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையில நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுவதால் கலைத்துறை, அரசியல் துறையில் பல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. காலம் முழுவதும் நெஞ்சில் ஆறாத காயங்களாக இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளுக்கு நல்ல ஒரு மாறுதல் நிச்சயமாக உண்டு. சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலும் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே தொழில் ரீதியாக அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். புதன் மிக வலுவாக கர்மஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் வலம் வரப்போகிறார். எனவே எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் இரண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நினைப்பதை காட்டிலும் சந்திரனின் அமைப்பால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உண்டு. சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போதும் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் போதும் மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்கள் நிறைந்த நன்மையை சந்திரன் ஏற்படுத்தி கொடுப்பார். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது நவகிரகங்களையும் வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.